Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chengalpattu அருகே அரசு மருத்துவமனையில் 7 வயது சிறுமியின் கழுத்தில் கத்தரிக்கோலை வைத்து கொலை மிரட்டல் விடுத்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் பகுதியைச் சேர்ந்த தம்பதியின் 7 வயது மகளுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் பவுஞ்சூர் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்பொழுது அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த மணிகண்டன் என்பவர் திடீரென்று சிகிச்சைக்கு வந்த சிறுமியை பிடித்து வைத்துக் கொண்டு மிரட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த போலீசார் அந்த இளைஞரிடமிருந்து சிறுமியை மீட்டனர். விசாரணையில் மணிகண்டன் சற்று மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்பது தெரியவந்தது. திமுக பிரமுகரின் அடாவடியால் தென் மாவட்டத்திற்கு விநியோகிக்கப்பட வேண்டிய 1350 டன் யூரியா உர மூட்டைகள் மதுரை குட்ஷெட்டில் தேக்கமடைந்துள்ளதாக புகார் எழுந்திருக்கிறது. குஜராத்திலிருந்து மதுரை கூடல்புதூர் பகுதியில் உள்ள குட்ஷெட்டிற்கு 23 சரக்கு ரயில் பெட்டிகளில் 1350 டன் யூரியா உர மூட்டைகள் கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து லாரிகள் மூலமாக மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக 60க்கும் மேற்பட்ட லாரிகள் குட்ஷெட் பகுதியில் தயாராக இருந்தது. ஆனால் போதிய லோட்மேன்கள் வரவில்லை என்று கூறி யூரியா உர மூட்டைகள் லாரிகளில் கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து அதிகாரிகளிடம் இந்த விவகாரத்தை எழுப்பி லாரி உரிமையாளர்கள் வாக்குவாதம் செய்ததால் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்நிலையில் திமுக வட்டச் செயலாளராக உள்ள செந்தில் லோடுமேன்களை மாலை 6 மணிக்கு மேல் பணிக்கு வரக்கூறி கட்டாயப்படுத்துவதாகவும் அதன் மூலம் கூடுதலாக லோடுமேன்களுக்கு தலா 200 ரூபாய் வீதம் அதிகரித்து வசூலிக்க திட்டமிடுவதாகவும் லாரி உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சேலம் அருகே சொகுசு பேருந்திலிருந்து 3 கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டது தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டனர். ஓரிரு தினங்களுக்கு முன்பு சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே வைகுந்தம் டோல்கேட்டில் சொகுசு ஆம்னி பேருந்தில் நகைப்பட்டறை ஊழியரிடமிருந்து 3 கிலோ தங்கக்கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்டது குறித்து தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் ஆம்னி பேருந்திலிருந்து தங்கக்கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன் மற்றும் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியைச் சேர்ந்த மரீஜா ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்த 3 கிலோ தங்கத்தையும் பறிமுதல் செய்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.